Hi friends, welcome to Valli Mani lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கான நேரம் வந்து எனக்கு இப்போ தான் வந்து வந்திருக்கு. பீரோலோட ஆர்கனைசர் வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எனக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதா இல்லை உங்களுக்கும் இப்படி தான் அப்படின்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, பீரோல திறந்தோம் அப்படின்னா பொத்து பொத்துன்னு எல்லாமே வந்து விழுக ஆரம்பிக்குது. மெயினாக பெண் குழந்தைங்க வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்காக நம்ம ஆசைப்பட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து வாங்குவோம். அவங்க ட்ரெஸ்ஸை வந்து பீரோலில் வந்து நாலு ட்ரெஸ் வச்சாலே அப்படியே இடத்த அடைச்ச மாதிரி இருக்கும். அது பாப்பா ட்ரெஸ் எல்லாம் ஆர்கனைசர் பண்ணி வைக்கிறதுக்காகனே நான் மீஷோவில் வந்து இந்த மாதிரி அஞ்சு பேக் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்து எனக்கு ரிசீவ் ஆயிருச்சு. ரொம்பவே வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இதோட கோடு வந்து கொடுக்குறேன். மறக்காமல் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் மீஷோவில். இந்த பேக்கில் வந்து பாப்பா ட்ரெஸ் எத்தனை வைக்கலாம் அப்படின்னு மறக்காமல் கெஸ் பண்ணி சொல்லிடுங்க. அடுத்த கமெண்டில் வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். பாப்பாவோட வந்து ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுமே வந்து நல்லா வந்து பஃப்னு இருக்கும். இதை வந்து பீரோவில் ரெண்டு முறையில் அடுக்கி வச்சோம் அப்படின்னா பொத்துன்னு வந்து விழுந்துடும். இந்த பேக்குன்னு ஒரு அஞ்சாறு கெவுனை வந்து அப்படியே வச்சு அடிச்சிடலாம். நீங்கள் தான் மறக்காமல் கெஸ் பண்ண சொல்லணும் அதில் எத்தனை கெவுன் வச்சுருக்கேன் அப்படின்னு. நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், கரெக்டாக நான் ரிப்ளை வந்து பண்ணுறேன். சரிக்கா, ஓகே, ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறீங்க, இது எப்படி நீங்கள் எடுப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுல எடுப்பீங்க அப்படின்னு நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். இது வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து எடுத்துக்கலாம். இந்த பேக்கில் வந்து ஒன் சைடில் வந்து இந்த கண்ணாடி பேப்பர் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம என்ன ட்ரெஸ் வச்சுருக்கோம், என்ன கலர் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தாலே தெரியும். இந்த ட்ரெஸ்ஸு வேணும் அப்படின்னு மறக்காமல் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாப்பாட இருக்க கெவுனு எல்லாத்தையுமே வந்து ரெண்டு பேக்கில் வந்து அடைச்சாச்சு, பெரிய கவுன் எல்லாத்தையும். மற்றபடி வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் எல்லாம் வந்து சைடில் கொஞ்சமாக வந்து இடம் இருந்துச்சு, அந்த இடத்துல வந்து வச்சுட்டேன். பாப்பா ட்ரெஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு இப்படி ஆர்கனைசர் பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் அப்பாடா சூப்பராக இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீலிங்கே வந்துச்சு. நான் எப்போயுமே வந்து சேலைலாம் மடித்ததுக்கப்புறம் சேலைக்குள்ளேயே வந்து மேட்சிங்கான ப்ளவுஸ் வச்சு இந்த மாதிரி வந்து மூடி வச்சுருவேன். அப்போ தான் வந்து அடுத்த ப்ளவுஸ் அடுத்து சேலை கட்டும் போது ப்ளவுஸு காணோம் அப்படின்னு தேட வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுடிதாருமே அப்படி தான் மேட்சிங்கான டாப்ஸை ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கிடையில் வந்து ஃபேண்டையும் சாலையை வந்து ஒன்றா சேர்த்து அப்படியே மடித்து அப்படியே வச்சுருவேன். அப்போ தான் வந்து அடுத்த டைம் நம்ம போடும் போது வந்து காணாகாமல் இருக்கும். நம்மளை வந்து அவசரத்துக்கு எடுத்து போடுவோம். அப்போ வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பேக்கில் வந்து பாப்பா ட்ரெஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டு அடுத்து ரெண்டு பேக்கில் வந்து என் சேலையை வச்சுக்கலாம், அடுத்து ஒரு பேக்கில் வந்து தம்பி ட்ரெஸ் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து தம்பிட்டுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. அவருக்கு இருக்க ட்ரெஸ் வந்து ஒரு பேக்கே கரெக்டாக இருந்துச்சு. அதை வந்து எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து இந்த பேக்கில் வந்து எனக்கு எத்தனை சேலை கொள்ளுது அப்படின்னா எட்டு சேலை கிட்ட கொள்ளுது. எட்டு சேலை வந்து கொள்ளினாலுமே வந்து நல்லாவே வந்து வெயிட்டும் தாங்குது. அப்படியே வந்து வச்சுட்டு இந்த பேக்கு மேலேயே வந்து இன்னொரு பேக்கையும் வந்து வச்சுக்கலாம். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக வந்து திரும்பியும் சொல்கிறேன், உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் வந்து வாங்கிக்கோங்க.
நூற்றி ஐம்பது ரூபா தான். நான் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணேன், அதனால் எனக்கு நூற்றி ஐம்பது ரூபா. அதோட ரேட்டு வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபான்னு போட்டிருந்தாங்க. ஆன்லைன் பேமெண்ட் பண்ணாலும் நூற்றி ஐம்பது ரூபா தான். இதுவரை வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாலு சேலை வச்சுருக்கேன். இது வந்து அஞ்சாவது சேலை. இன்னொரு வந்து இந்த ப்ளூ கலர் சேலை ஒன்று வச்சுருக்கேன். ஆறு சேலை. இதுக்கு மேலே வந்து அந்த பட்டு சேலை வந்து வைக்க போகிறேன். மொத்தம் ஏழு சேலை வச்சுருக்கேன். கரெக்டாக உங்களுக்குலாம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏழு சேலை வச்சுட்டேன்னா இப்படி தான் வந்து வச்சுட்டு நல்லா வந்து க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமே வந்து இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்க மாதிரி இருந்துச்சு. தேவைன்னா வந்து ப்ளவுஸ் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து ப்ளவுஸ் உள்ளே வச்சு வைக்கவுமே வந்து எனக்கு இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்க மாதிரி இருந்துச்சு. டாப்ஸ்க்கு மேட்சிங்காக வந்து ஃபேண்டை சலை வந்து உள்ளே வச்சு தூக்கி வந்து உள்ளே வந்து வச்சாச்சு. ஒரு வழியாக வந்து பீரோல கலைச்சி அவங்க ட்ரெஸ் வைக்கிற இடத்துல வந்து அப்படியே நீட்டாக வந்து மடித்து எடுத்து வச்சாச்சு எல்லாத்தையுமே. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பாருங்கள் எப்படி அழகாக வந்து ஆர்கனைசர் பண்ணி வச்சாச்சா. இப்போ இப்போ வாங்க பீரோல வந்து ஓவராலாக அப்படியே வந்து பார்த்துடலாம். பீரோட ஃபஸ்ட்டு தட்டுக்குள்ளே வந்து என்னோட சேலைகள் தான் மட்டும் இருக்குது. என்னோட கல்யாண சேலை, பட்டு சேலை, அது மாதிரி இந்த பேக்கில் வந்து ரெண்டு சேலை பேக்கு ஃபுல்லாக வந்து வச்சாச்சு. செகண்ட் ரேக்கில் வந்து அந்த ஓரத்தில் வந்து ஹஸ்பண்ட்டு ஒரு அஞ்சு செட்டு, அஞ்சு ஃபேண்ட்டு, ரெண்டு ஹைலி அவ்வளோதான் வந்து இருக்குது. அவர்கிட்ட அந்த ட்ரெஸ்ஸு மட்டும்தான். தம்பிட்டுமே வந்து இந்த பேக்கில் இருக்கிறது மட்டும்தான் புது ட்ரெஸ்ஸு. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு வந்து தனியாக வந்து நான் வச்சுருக்கேன் செல்ஃபில். அடுத்து மூணாவது ரேக்கில் அந்த பேக் ரெண்டு பேக்கு நிறைய வந்து பாப்பா ட்ரெஸ் வந்து வச்சுருக்கேன். பக்கத்தில் வந்து நான் வீட்டுக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு நாலு சேலை வந்து வச்சுருக்கேன். இதுக்கு இடையிலேயே நான் அடிக்கடி யூஸ் பண்ணுற சுடிதாரும் பாப்பாவுக்கு ஒரு ஆஃபீஸுக்கு போடுற ட்ரெஸ்ஸு வந்து வச்சுருக்கேன். நாலாவது ரேக்கில் வந்து ஒரு நாலு கட்டப்பை வந்து வச்சுருக்கேன். மெயினாக சுட்ரு, இந்த யூஸ் பண்ணாமல் இருக்க ட்ரெஸ்ஸுங்க, மெயினாக தேவைப்படுற ட்ரெஸ்ஸு அதுங்கள்லாம் வந்து வச்சுருக்கேன். இது கூடயே வந்து எங்களோட கல்யாண ஃபோட்டோ வந்து வச்சுருக்கேன். இப்படி தான் என்னால் முடிஞ்ச அளவு நீட்டாக வந்து ஆர்கனைசர் பண்ணி வச்சுருக்கேன். வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.